கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மையில மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நான் போகிறேன், நீங்கள் என்னை தேடி உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். நான் போகிற இடத்திற்கு வர உங்களால் கூடாது. ஆண்டவர் இரண்டு காரியங்களை மையப்படுத்துகிறார். ஒன்று, நான் போகிறேன், நான் உங்களை விட்டு போகிறேன். இரண்டாவது, நான் போகிற இடத்தை குறித்து நீங்கள் அறிய மாட்டீர்கள், ஆகவே பாவத்திலே சாவீர்கள். ஐயோ, கடவுள் நம்மளை தண்டிக்கவா வந்தார், மீட்கலா வந்தார். இது உண்மைதான். ஆண்டவர் ஒரு செப்பரேஷன் இருக்கிறது என்பதை வெளிக்காட்டுகிறார். என் ஆண்டவரோடு பயணிக்கும் பொழுதும் சரி, என் ஆண்டவர் நம்மிடத்திலே தூய ஆவியானவரை அனுப்பும் பொழுதும் சரி, எனக்கும் என் ஆண்டவருக்கும் உண்டான உறவு சரியாய் வர வேண்டும். அநேக நேரங்களில இறைவனை விட்டு நம்மை தூரமாக்குவது நாம் செய்கிற பாவங்கள். We are rejecting God because of our sin. பாவம் வந்துவிட்டது என்று சொன்னால் பரிசுத்தரோடு கூட நமக்கு பங்கு இல்லாது போய்விடுகிறது. வாழ்க்கையில அடித்தளமாக விசுவாசம். The life foundation is faith in God. என் ஆண்டவரிலே என் நம்பிக்கையை நான் முழுமையாய் ஊன்ற கட்டும் பொழுது என் ஆண்டவர் தருகிற ஆன்மீகம் என் வாழ்க்கையை மேம்படுத்தி அவருக்குள்ளாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தி தருகிறது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்துல வந்தது உண்மை. நான் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னை மீட்டது உண்மை. நான் அவருக்குள்ளாய் பயணிக்கிறது உண்மை. என் ஆண்டவர் தந்திருக்கிற ஆன்மீகத்தை கொண்டு நான் வாழும் பொழுது நான் எந்த சூழலிலும் நிறைவுகளை காண்கிறேன். அன்புக்குரிய விசுவாசிகளே, we must connect with God. We must connect with God. Jesus have a divine authority. அவரிடத்திலே தெய்வீக அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்திலே நாம் மீட்கப்பட்ட பிள்ளைகளாய் வாழ்வதற்காக நாம் அடியெடுத்து வைக்க வேண்டிய மக்களாய் காணப்படுகிறோம். அன்றைக்கு ஆண்டவர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் புரிதலிலே குறைவானவர்கள். இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அதை தெரிந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் என்னை தேடி என்னை தேடி உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். என் ஆண்டவருடைய மீட்பை நாம் தேடும் பொழுது பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிற பிள்ளைகளாய் நம்முடைய வாழ்க்கை காணப்படும். நாம் அதற்காக ஆண்டவரை தேடுவோம். நீதியின் வாழ்க்கைக்காக கடவுள் நம்மை தம் பிள்ளைகளாக நிலைப்படுத்தி காத்துக் கொள்வார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, பாவம் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு, பாவம் எங்களை உமக்கு தூரமாக்காதபடிக்கு, நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை உம்மோடு நெருங்கச் செய்து நீர் என்னிலே எங்களிலே வாழ்வதற்கு ஏற்ற இடமாக எங்களை அமைத்துக் கொடுக்க உதவி செய்யும். நீர் எங்களை ஆண்டு கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.